வணக்கம், ஜவ்வைஇஜெட் பேசுகிறேன். அதாவது 7ஆம் தேதி புறப்பட்ட எடப்பாடி இது வரைக்கும் 46 தொகுதிகளுக்கு போயிருக்கார். மொத்தம் 15 லட்சம் பேரை சந்திச்சிருக்கார். இருந்தாலும் கூட்டம் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக மாஜி அமைச்சர்களுக்கும் எடப்பாடிக்குமே ஏகப்பட்ட கருத்து வேற்றுமைகள் தான் காரணம். சரி, எப்படியாவது கூட்டத்தை கூட்டணுமே அப்படின்னு ஒரு நிலைப்பாடு தான் வந்து இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியம் வெளியாயிருக்கு. அதாவது கந்தர்வ கோட்டையில் ஆள் சேர்க்கறதுக்காக பணம் பட்டுவாடா செய்த ஒரு வீடியோ ஒன்று இன்னைக்கு பப்ளிக்காக போயிட்டுருக்கு, வைரலாக போயிட்டுருக்கு. பார்த்தா அப்படின்னம்னா கட்டுக்கட்டா பணங்கள். ஏடா மாப்பிள்ள வாப்பா, வந்து பணத்தை எண்ணிக்கப்பா, சீக்கிரம் வாங்கிட்டு போயிருப்பா, ஆமாம் வாடகை அப்புறம் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு ஒரு வீடியோ. அதே வீடியோவில் எப்பா காலையெல்லாம் தர முடியாது, இப்போவே கொடுத்து அனுப்பியிருப்பா, நாங்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்ல அப்படிங்கிற வெறி. இந்த மாதிரி பலவிதமான ஒரு சத்தங்கள், பலவிதமான பேச்சுக்கள் அடங்கிய வீடியோ. இத்தனைக்கு வந்து செல்போன் வெளிச்சத்திலே பண பட்டுவாடா. இது நடந்திருக்கிறது வந்து கந்தர்வ கோட்டையில் ஆள் சேர்க்கறதுக்காக பணப்பட்டுவாடா விஷயங்கள். இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், மோடி வர்றது அவருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பேட்டி கொடுத்துருக்காரு. மோடி வர்றாரா, வரட்டும், நான் பத்திரிகையில தான் பார்த்தேன். அதாவது தூத்துக்குடி சம்பவத்தை வந்து நான் வந்து டிவியில பார்த்தேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அது மாதிரியே வந்து மோடி வர்றதை நான் பத்திரிகையில தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி எவ்வாறு சந்திப்பது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தின் அடிப்படையில், ஏப்பா டிடிவி பார்க்குறாரு, ஓபிஎஸும் பார்க்குறாரு, ஜி.கே. வாசன் பார்க்குறாரு, சின்ன சின்ன கட்சிகள் பார்த்தா அப்புறம் நானும் பார்த்தேன் அப்படின்னு எனக்கு என்ன மதிப்பு இருக்கு அப்படின்னா நான் தனிப்பட்ட முறையில தான் பார்க்கணும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்ன வகையில் அவர் அங்கே டெல்லிக்கு ஃபோன் அடித்து கால் சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ வந்து தூத்துக்குடியில் ஜி.கே. வாசன், டிடிவி, ஓபிஎஸ், சோன்ஸ் எல்லாம் சந்திச்சுக்கிட்டோம், எடப்பாடி வந்து திருச்சியில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வந்து இன்னும் பலவிதமான பிதற்றலான பேச்சுக்களை எடப்பாடி இருக்கிறார். அதாவது வந்து கூட்டணியில் இருக்கிறோமோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்குள்ள இன்னைக்கு எடப்பாடி வாயில வந்திருக்கு. அதன் அடிப்படையில் வந்து டிடிவி இன்னைக்கு அவரை வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடிய அளவுக்கு நிலைமை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இருந்தாலுமே வந்து எடப்பாடியோட சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு தோல்வியாகி விட்டது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமா நமக்கு தெரியுது. பணம் பட்டுவாடா மொத்தத்தில் வந்து ஒரு ஒன்றியத்துக்கு வந்து 6 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்க. 46 தொகுதிகள்ங்க. அப்ப இன்ட்டு போட்டு எத்தனை ஒன்றியம் இருக்கும், அப்ப இன்ட்டு போட்டு ஒரு 7 லட்சத்தை இன்ட்டு போட்டால் எத்தனை கோடி அப்படிங்கிறத மக்கள் இன்னைக்கு கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆக பிரச்சாரத்துக்கே வந்து பணம் பட்டுவாடா அதிமுகவோட நிலைமை இருக்கும் பட்சத்தில் தேர்தலில் ஓட்டு குத்துறதுக்கு எத்தனை கோடி ரூபா செலவு பண்ணணும். அப்ப மக்கள்கிட்ட வந்து அந்த நம்பிக்கை இல்லை அதிமுக மேல, மனசுல அதிமுக இல்லை, எடப்பாடி இல்லை அப்படிங்கிறது.